திருப்புகழ். இந்த ஊருக்கு ரெண்டு பேர், வல்லக்கோட்டைன்னு சொ உண்டு, கோடை நகர்னு உண்டு. திருப்புகழ் புக்கில் கோடை நகர்னு போட்டிருக்கோம், அதுதான் வல்லக்கோட்டை. முதல்ல இந்த வல்லக்கோட்டைக்கு எப்படி பேர் வந்ததுங்கிறத சொல்லிடுறேன். வல்லன் கோட்டை, வல்லன்கிற அசுரன் இந்த ஊரில் குடியிருந்தான். அவன் வந்து தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப துன்பம் கொடுத்துட்டு இருந்தான். தேவர்கள் அதை பொறுக்க முடியாமல் எல்லாரும் முருகனிடம் போ சென்று முறையிட்டு ரொம்ப எங்களுக்கு தாங்க முடியலன்னு சொல்லவே முருகன் வந்து அவனுக்கு அழியிற நேரம் வந்துடுத்து, நீங்கள் கவலைப்படாதீங்கோ, நான் அவனை வதம் செஞ்சுட்றேன்னு சொல்லிட்டு வதம் செஞ்சுட்டு அவனோட விருப்பப்படி அவன் அவனை நீங்கள் இந்த இங்கே வந்து குடியிருக்கணும்னு சொல்கிறான் அசுரன். அவனுடைய விருப்பப்படியே முருகன் வந்து இந்த வல்லக்கோட்டையில் அருள் பாலிக்கிறார். அது வல்லன் கோட்டைன்னு இருந்தது, வல்லக்கோட்டைன்னு மருவி வந்துடுத்து. அதனால் திருப்புகழ் புக்கில் நீங்கள் தேடாதேங்கோ, கோடை நகர்னு இருக்கும். சில புக்கில் வல்லக்கோட்டைன்னு இருந்தாலும் இருக்கணும். இதுக்கு ரெண்டு பேர் உண்டு. இது ஸ்தல வரலாறு சொல்லிடுறேன். இந்திரன் தமது குருவாகிய பிரகஸ்பதியிடம் முருகப்பெருமானை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு சிறந்த இடத்தை உபதேசியுங்கள் என்று கேட்டான். அதற்கு அவரும் பூலோகத்தில் வல்லக்கோட்டை என்னும் இடத்தில் அருள்பாலிக்கும் முருகனை வழிபட்டு நலம் பெறுவாய் என அருள்பாலிக்கிறார். உடனே அவனும் இத்தலம் வந்து தனது வஜ்ராயுதத்தை ஊன்றி ஒரு திருக்குளத்தை உண்டாக்கி அந்த நீரால் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு தனது இஷ்ட சித்திகளை பெற்று சென்றான். எனவே இத்தலம் இத்தல தீர்த்தம் வஜ்ர தீர்த்தம் என்றும் இந்திர தீர்த்தம் எனவும் வழங்கப்படுகிறது. இப்போ அருணகிரியின் கோடை நகர். அருணகிரியார் வந்து எப்படி இந்த ஸ்தலத்தில் வந்து திருப்புகழ் பாடினாருங்கிறத சொல்கிறேன். அருணகிரியார் வந்து திருத்தணி போகிறதா இருந்தாராம். திருத்தணி போகும்போது அவர் அன்றைக்கி வந்து வரு அவர் வரும்போது திருப்போரூர் முருகனை தரிசனம் பண்ணியிருக்கார். வழிபட்டு சொன்ன உடனே அவர் கனவுல வந்து முருகன், திருத்தணி முருகன் வந்து ஏன் என்ன வல்லக்கோட்டை முருகன் ஏன் என்ன மறந்துட்டேன், இங்கே ஒரு திருப்புகழ் பாடு அப்படின்னு சொல்லவே அங்கே திருப்புகழ் பாடிட்டு திருத்தணிக்கு போகிறார் அருணகிரிநாதர். ஸோ அதான் இந்த திருப்புகழுடைய சிறப்பு. இதனோட இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, இந்த ஸ்தலம் வல்லக்கோட்டை முருகனை தரிசி தரிசிக்க நமக்கு இழந்த செல் செல்வங்கள் எல்லாம் திரும்ப வந்துடும். இது வந்து நிதர்சனம். இது வந்து அதனால் யா எல்லாருக்குமே நிறையா ஏதாவது இழந்திருப்போம் நம்ம லைஃப்பில். ஸோ இந்த வல்லக்கோட்டை முருகன் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தா தெரியும். இந்த முருகனை அவசியம் தரிசனம் பண்ணி எல்லாரும் முருகனுடைய அருள் பெற வேணும் என்று பிரார்த்திச்சுண்டு இந்த திருப்புகழை அடியேன் சொல்லி கொடுக்குறேன் முருகன் அருளில்.
வல்லக்கோட்டை திருப்புகழ் வரிகள் ஆரம்பம். ஆதி முத நாளில் என்றன் தாய் உடலிலே இருந்து. முதல்ல பொருள் சொல்லிடுறேன், பிரித்து பொருள் சொல்லிடுறேன். ஆதி முதன் நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து, முதன் முதலாக எனது தாயின் உடலில் இருந்து, ஆக மலமாகி நின்று புவி மீதில் பல அழுக்குகள் நிறைந்த உருவுடன் இந்த பூமியிலே ஆசையுடனே பிறந்து, பிறக்கும்போதே ஆசையுடன் பிறந்து, நேசமுடனே வளர்ந்து, பெற்றோர் சுற்றத்தார் ஆகியோரின் அன்புடன் வளர்ந்து, ஆள் அழகனாகி நின்று விளையாடி, ஆள் அழகன் என்னும்படியாக விளங்கி விளையாடி, பூதமெல்லாம் அலைந்து, பூமியில் எல்லா இடங்களிலும் அலைந்து, மாதருடனே கலந்து, பெண்களுடன் மருவி கலந்து, பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி, பூமியில் அவசியத்தின் காரணமாக பொருள்களை தேடி, போகமதிலே உழன்று சுகபோகங்களில் ஈடுபட்டு திரிந்து, பாழ் நரகம் எய்தாமல், பாழான நரகத்தை நான் அடையாமல், உன்றன் பூ பூவடிகள் சேர அன்பு தருவாயே, உனது மலர்பாதங்களை அடைய அன்பை தந்தருள்வாயாக. சீதை கொடு போகும் அந்த ராவணனை, சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை. இந்த வரிகள்லேருந்து ராமாயணத்தை கொண்டு வந்துடுறார் அருணகிரிநாதர். நான் சொல்லிக் கொடுக்கும்போது சொல்கிறேன். சீ திருப்பி சொல்கிறேன். சீதை கொடு போகும் அந்த ராவணனை, சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை மாள வென்ற தீரன் அரி நாரணன் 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 தன் மருகோனே, கொன்று வென்ற தீரனாம் ஹரி நாராயணனின் மருகனே, தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மா பிரம்மா நின்று தேட. தேவர்கள் முனிவர்கள் மேகவண்ணன் திருமால் பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் அரிதானவன் தன் முருகோனே, காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவனின் குழந்தையாம் முருகு முருகனே, கோதைமலை வாழுகின்ற நாக நாதரிட பாக நின்ற தேவியும் கைலைநாதனாம் சிவபிரானின் இடப்பக்கம் மேவிய கோமளி அனாதி தந்த குமரேசா, அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே, கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட, ஒன்று கூடி வந்த சூரனின் மார்பை இரு கூறாக கண்டவனே, கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே. இது வந்து வல்லக்கோட்டை அப்படின்று சொல்கிறது. சென்னைக்கு ஸ்ரீபெரும்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வல்லக்கோட்டைங்கிற ஸ்தலம். வந்து ஸ்ரீ ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ஒரு ஆறு மைல் தூரத்தில் இருக்குது. இப்போ நம்ம பிரிச்சுட்டுருவோம், ஸ்லாஷ் போட்டு ஏத்தம் இறக்கம்லாம் சொல்லிடுறேன்.
ராகம் செஞ்சுருட்டி, தாளம் ஆதி. ரெஃபரன்ஸ்லாம் நான் பாட்டு சொல்லி கொடுக்கும்போது சொல்கிறேன். ஆதி முதன் நாளில் என்றன் ஸ்லாஷ் தாயுடலிலே இருந்து ஸ்லாஷ் ஆக மலமாகி நின்று ஸ்லாஷ் புவி மீதில். அடுத்தது இது வந்து ஒரு சிங்கிள் ஏரோ ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்தது ஆசையுடனே பிறந்து ஸ்லாஷ் நேசமுடனே வளர்ந்து ஸ்லாஷ் ஆள் அழகனாகி நின்று விளையாடி. அடுத்த ஸ்டான்ஸா டபுள் ஏரோ ஏற்றி போட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கு அதை விட இன்னும் கூட ஹை ஹையை கொஞ்சம் ஹை பிச்சில் கூ ஏற்றி பாடணும். பூதமெல்லாம் அலைந்து ஸ்லாஷ் மாதருடனே கலந்து, மாதருடனே கா இருக்கும், அந்த காவை இந்த பக்கம் கொண்டு கொண்டு போயிடணும். அதே மாதிரி பூத பூதலமெல்லாம் மலைந்துன்னு இருக்கும், பூதலமெல்லாம் அலைந்து பிரிச்சுக்கோங்க அதை. ஸ்லாஷ் மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி, பூமிதனில் வேணுமென்று ஸ்லாஷ் பொருள் தேடி. அடுத்த ஸ்டான்ஸா போகமதிலே ஸ்லாஷ் அந்த யூ வந்து இங்கே உழன்றுன்னு வந்துடும். போகமதிலே உழன்று ஸ்லாஷ் பாழ் நரகை பாழ் நரகை தாமல் பாழ் நரகை தாமல் ஸ்லாஷ் உன்றன். அடுத்தது பூவடிகள் சேர அன்பு தருவாயே. இதை வந்து இந்த பூவடிகள் சேர அன்பு தருவாயே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அது எண்டிங்கில் பாடணும். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் இதுலேருந்து ராமாயணத்தை கொண்டு வந்திருக்கார் அருணகிரிநாத சுவாமிகள். சீதை கொடு போகும் அந்த போகும் மந்தன் இருக்கும், சீதை கொடு போகும் ஸ்லாஷ் அந்த ராவணனை மாள வென்ற ஸ்லாஷ் தீர நரின்னு இருக்கும், தீரன் அரி நாரணன், தீரன் அரி ஸ்லாஷ் அரி நாரணன் ரன் நாரணன் தன்னதை ஆக்சுவலாக பாடும்போது நாரணன் ரன்னு பாடுவோம். தீரன் அரி நாரணன் ரன் மருகோனே. அடுத்தது அது வந்து சீதை கோடு அந்த சென்டென்ஸ் வந்து ஏற்றி போட்டுக்கோங்க, சிங்கிள் ஏரோ மார்க். அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹாஃபில் எப்படி போட்டிருக்கீங்களோ அதே மார்க்கிங்ஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். செகண்ட் இது தேவர் ஸ்லாஷ் முனிவோர்கள் கொண்டல் ஸ்லாஷ் மால் மாலரி பிர்மாவு நின்றுன்னு இருக்கும். மால் ஸ்லாஷ் அரி பிர்மாவு நின்று, அரி மால் ஸ்லாஷ் அரி ஸ்லாஷ் பிர்மாவு நின்று, அதாவது பிரம்மா. தேட அரிதான வந்தன், தே தேட அரிதான வந்தன் ஸ்லாஷ் முருகோனே. அடுத்தது டபுள் ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க. கோதைமலை வாழுகின்ற ஸ்லாஷ் நாதர் இட நாதர் இடன் இருக்கும், நாதர் இடபாக நின்ற, நாதர் ஸ்லாஷ் இடபாக நின்ற. அடுத்தது கோமளி ஸ்லாஷ் அனாதி தந்த குமரேசா, யனாதின்னு இருக்கும், அனாதி தந்த குமரேசா. அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க ஏரோ மார்க். கூடிவரு சூரர் தங்கள் ஸ்லாஷ் மார்பை இரு கூறு கொண் கூறு கண்ட ஸ்லாஷ் கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. இது எண்டிங் நம்பர் ஒன். இதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கோடை நகர் வாழ வந்த பெருமாளைவை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஹாஃபில் பூவடிகள் சேர அன்பு தருவாயே, அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பிரிச்சாச்சு.
இப்போ நம்ம கற்றுப்போம். எப்போதும் போல் ரெண்டு ரெண்டு தடவை பாடுங்கோ சொல்கிறேன், பாடுங்கோ. செஞ்சுருட்டி ராகம் ரொம்ப பிரபலமான ராகம் இது. இது வந்து நம்ம திருப்புகழே நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, அது செஞ்சுருட்டி. உங்களுக்கு ஒரு எல்லோரும் சினி சாங் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன்னு தவறாக நினைக்காதீங்கோ. உங்களுக்கெல்லாம் ஈஸியாக புரியணும், கேட்ச் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் அடியன் வந்து அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். நிறைய பேர் எல்லாம் அதை வரவேற்கலை, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு சொல்கிறேன், பேஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லலை, அதனால் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு ரொம்ப பாப்புலர் சாங் வந்து ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு, அதுவும் செஞ்சுருட்டி தான். ஸோ அதை எடு அதை எடுத்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ம் ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு இப்போ இதில் பாடி காமிக்கிறேன் பாருங்க. ஆதிமுத நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து, புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி கற்றுக் கொடுக்குறேனோ, யூஸ்வலாக கற்றுக் கொடுப்பேனோ அது மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன். ஆதிமுத நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து, பாடுங்கோ. ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில், பாடுங்கோ. ஆகமலமாகி நின்று புவி மீதில், இப்போ ரெண்டு லைன் சேர்த்து பாடுறேன். ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில். அடுத்தது இறக்கி பாடணும்னு சொன்னேன் இல்லையா, அது ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து, பாடுங்க. ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி, பாடுங்க. ஆளழகனாகி நின்று விளையாடி, ரெண்டு லைன் சேர்த்து பாடுறேன். ஆஸ் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி. அடுத்தது மூணாவது ஏற்றி பாடணும்னு சொன்னேன் இல்லையா, டபுள் ஏரோ மார்க்கு.
பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பாடுங்க. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி பாடுங்க. பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி. அந்த தாளம் கரெக்டாக முடியும். அந்த எட்டு தாளம் ஆதி தாளம் கரெக்டாக முடியும். இப்போ இந்த மூணாவது லைன் பாடுறேன். பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி. அடுத்தது போகமதிலேயுழன்று பாழ்நரகைதாமலுந்தன் பாடுங்க. போகமதிலேயுழன்று பாழ்நரகைதாமலுந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே பாடுங்க. பூவடிகள் சேர அன்பு தருவாயே. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று பாழ்நரகைதாமலுந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. அடுத்து செகண்ட் ஹாஃப். இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுப்போம். ஃபஸ்ட்டு ஹாஃப் இதே மாதிரி அதே இதே மாதிரியோ அதே மாதிரி தான் செகண்ட் ஹாஃபும் வரும். சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற பாடுங்கோ. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரி நாரணந்தன் மருகோனே பாடுங்கோ. தீரநரி நாரணந்தன் மருகோனே. ரெண்டு லைன் சேர்த்து பாடுறேன். சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரி நாரணந்தன் மருகோனே. அடுத்தது தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபெர்மாவு நின்று பாடுவோம். தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபெர்மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே பாடுவோம். தேட அரிதானவன்றன் முருகோனே. ரெண்டு சேர்த்து பாடுறேன்.
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபிர்மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. மூணாவது லைன் ஏற்றி பாடணும். டபுள் ஏரோ சொன்னேன் இல்லையா? ஃபஸ்ட்டு ஹாஃபில் எப்படி பூதலம் பூதலமேலாமலைந்து அதே மாதிரி தான். ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி அதே மாதிரி தான். கோதைமலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற பாடுங்க. கோதைமலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளிய நாதினன் தந்த குமரேசா பாடுங்க. கோமளிய நாதி தந்த குமரேசா. ரெண்டு லைன் சேர்த்து பாடுறோம். கோதைமலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட பாடுங்க. கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே பாடுங்க. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. இந்த ரெண்டு லைன் சேர்த்து பாடுறேன். கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. இப்போ எண்டிங்கில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதோட முடிப்போம் இல்லையா, அதையும் பாடிடுறேன். கோ கோடை நகர் வாழ வந்த பெருமாளே பாடுங்கோ. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லாஸ்ட் லைன். பூவடிகள் சேர அன்பு தருவாயே பாடுங்க. பூவடிகள் சேர அன்பு தருவாயே. இதில் ஒன்று நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு தடவை நம்ம அண்டர்லைன் பண்ணாதுக்கு அதாவது அது பாடுறதுக்கு முன்னாடி வந்து கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளேன்னு அப்படி இறக்கி பாடுறோம் இல்லையா? முடிக்கும்போது அண்டர்லைன் பாடும்போது கோடை நகர் வாழ வந்த பெருமாளே அந்த மாதிரி கொஞ்சம் ஏற்றி பாடணும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடிடுறேன். சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரனரின் நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபெர்மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா.
கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பூவடிகள் சேர அன்பு தருவாயே ஒன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. ஸோ திருப்பு இந்த திருப்புகழ் ஃபுல்லுமே பாடி காமிச்சுட்றேன் எப்படி பாடணுங்கிறத. நாங்கள் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனால நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிக் கொடுத்தேன். நாங்கள் பாடும்போது ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் ஃபஸ்ட்டு லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி பாடுவோம். ஸோ அதே மாதிரியே நான் பாடி காமிச்சுட்றேன். ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து, ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து, ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து, பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழரகைதாமலுன்றன் போகமதிலே உழன்று பாழரகைதாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற, சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரனரே நாரணந்தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபெர்மாவு நின்று, தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரிபெர்மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற, கோதை மலை வாழுகின்ற நாதர் இடபாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பகிரு கூறு கண்ட, கூடிவரு சூரர் தங்கள் மார்பகிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. இந்த எட்டு தாளம் முடிக்கணும். எல்லாரும் அவசியம் இந்த திருப்புகழை கற்றுண்டு வல்லக்கோட்டை போயிட்டு வாங்க அவசியம். முருகன் கூப்பிடுவார் எல்லாரையும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பார்க்குறவா அத்தனை பேரையும் கூப்பிடுவா, பார்க்காதவாளையும் பார்க்க வைப்பார், பார்க்க திருப்புகழை கற்றுக்க வைப்பார் அவசியம். முருகன் வந்து நம்ம அவசரம் கிட்டத்தட்ட நல்ல அவசரம். முருகன் அம்பாளோட சூப் வள்ளி தெய்வானோட சூப்பராக இருக்கார். ரொம்ப பழ ரொம்ப பழைய ராஜா கட்டின கோவில், அவசியம் எல்லாரும் போயிட்டு வாங்கோ. எல்லாரும் இழந்த செல்வத்தெல்லாம் எல்லாருக்கும் மீட்டு கொடுப்பார் இந்த முருகன். அதை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த திருப்புகழ் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் உலகத்துக்காக எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடியனுக்கு ஒரு சின்ன விருப்பம், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும்ங்கிறது அடியனுடைய எப்போதுமே அது அடியனுடைய விருப்பம். ஸோ அந்த இதில் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு திருப்புகழில் எப்பப்போல்லாம் தோன்றதோ நான் ஆனால் முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் எப்போவுமே அடியனுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. முடிஞ்ச போது அப்பப்போ கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்குறேன், அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோன்றுறது எனக்கு. ஏன்னா அடியன் வந்து இந்த வடைக்கு மாவு இந்த மாதிரிலாம் உளுந்து மா உளுந்தெல்லாம் அரைக்கும் போது மாவு ஒட்டின்னு வராது, தேய்க்கிறது ரொம்ப சிரமம் நமக்கு. அது சர்வன்ட் மெய்டாக இருந்தாலும் சரி, அவளும் வந்து ஹெல்ப்பராக இருந்தாலும் அவளும் கஷ்ட சிரமப்படணும் இல்லையா? அதனால் அதுக்கு ஒரு ஒரு ஐடியா தோணித்து அதை பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் அந்த வடைக்கு மா உளுந்து போடுறதுக்கு முன்னாடி உள்ளே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஜார் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதை போட்டேன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும், டபக்குன்னு வழிக்கிறது ஈஸியாக வந்துடும். அது ஒன்று. அதே மாதிரி அதை அரைச்சி முடித்ததுக்கப்புறம் மிக் மிக்சி ஜாரை வந்து க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணுங்க, டிஷ்வாஷ் லிக்விட் இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு ட்ராப்போ ரெண்டு ட்ராப்போ விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் ஜலம் விட்டுடுங்க. த தண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒரு ரவுண்ட் ஒரு இது சுற்றி சுற்றினெல்லாம் போகிறோம், நல்லா அழகாக அந்த பிளேடு கீடு அடியில் இருக்கிறது எல்லாமே நல்லாவே வந்துடும் அது. அதனால் இது ஒரு டிப்ஸு எனக்கு வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த அதுக்கு திடீர்னு தோணினதுனால ஒவ்வொரு தடவையும் நான் அது மாதிரி பண்ணுறேன். ஈஸியாக இருக்கிறதுனால அதை உங்களுக்கு நான் அடியேன் பகிர்ந்துக்கணும்னு ஆசை. நீங்களும் அதை அதை அந்த இன்பத்தை பெறணுங்கிறது, சிரமப்படக்கூடாதுங்கிற அந்த இன்டென்ஷனில் நான் சொல்கிறேன். ஏ பண்ணுறவா பண்ணிக்கோ பண்ணிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எது எது முடிகிறதோ நான் சொல்கிறேன். நான் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.